அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அந்த ஜோதி வடிவமாக இருக்காருன்னு சொல்கிறாங்களுங்க ஐயா, அதில் அது எப்படி விளக்கம் அப்படின்றதுக்காக கேட்குறேங்க ஐயா.
சரி, ஜோதின்னா ஒளின்னு தெரியாதா உனக்கு?
ஆ,
சூரியன் யார் செய்தது?
யாரும் செய்யலைங்க,
அது என்னவா இருக்குது?
அது ஒளியாக இருக்குங்க.
அதான் கடவுள்.
சரிங்க.
ஜோதின்னா இந்த லைட்லாம் ஆப்பாவும் அணையும்.
சரிங்க.
அது ஆப்பாவாது. அது ஆப்பாச்சுன்னா உலகம் ஆப்பாயிடும். அதான் ஜோதி வடிவம்.
சரிங்க.
அந்த மாதிரி ஆயிரம் ஜோதி வடிவத்தில் இருக்கிறான் கடவுள். அதை உன் கண்ணால் பார்க்க முடியாது, கண்ணு போடும். மின்னல் வருதில்ல, இடி விழுந்து அந்த மின்னலை பார்த்தீங்கன்னா கண்ணு போகுது இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
அப்போ இந்த சூரியன் மாதிரி ஆயிரம் மடங்கு சூரியத்தை நம்மளால் பார்க்க முடியுமா கண்ணால்?
முடியாதுங்க. முடியாதுங்க ஐயா.
இந்த உடலால் பார்க்க முடியாது. இந்த உடல் தீஞ்சு போயிடும். இடி விழுந்தா தீஞ்சு போகுது இல்லை உடம்பு, கரண்ட்டில் மாட்டிக்கிற மாதிரி ஆகி போகுது இல்லை.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க.
அந்த மாதிரி கடவுளை பார்க்கும்போது நீ அந்த நிலைக்கும் போயிடுவ.
சரி.
அதனால் அதுக்கு ஒரு கடை கண்ணு இருக்குது, அந்த கண்ணில் பார்க்கணும். பார்த்தா தான் தெரியும். சும்மா நான் ஜோதி வடிவில் இருக்கிறேன், வீட்டில் கொண்டு விளக்கு கொளுத்தனா ஜோதி தான். கடவுள் தானே கும்பிட்டுங்கிறோம்.
ஆமாம்.
கோயிலில் கோ விளக்கு கொளுத்திட்டு கும்பிட்டுன்னுக்குறோம். அவன் சர்ச்சில் மெழுகுவத்தி கொளுத்திட்டு கும்பிட்டுன்னுக்குறான். மசூதியில் ஊதுவத்தி கொளுத்திட்டு கும்பிட்டுங்கிறான். மொத்தத்தில் ஒளியை தான் கும்பிட்டுங்கிறான் எல்லா மதத்துக்காரனும் இல்லை. ஆனால் அது என்ன என்னன்னு தெரிஞ்சுக்கல.
தெரியாதுங்க.
அதனால் பாடம் நல்லா பண்ணு. சும்மா நான் கேள்வி கேட்டுட்டா தெரிஞ்சுக்க முடியாது.
சரி, கேட்கலங்க. ஒரு இதுக்காக ஒரு இதுக்காக கேட்டேங்க ஐயா.
ஏம்பா
நான் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக உங்ககிட்ட
அதான் கேட்கறது நல்லது தான். பாடம் வாங்கின்னு பாடம் பண்ணிக்கின்னு கேளு.
ஐயா கிட்ட கேட்டாக்கா தெ- விளக்கம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக.
அதுதான் சொல்கிறேனப்பா, சூரியன் தான் கடவுள். சூரியன் இல்லைன்னா இங்கே ஒன்றுமே நமக்கு தெரியாது.
சரி.
யார் உட்காந்துங்கிறாங்கன்னு தெரியுமா?
சரிங்க. தெரி தெரியாதுங்க ஐயா.
தெரியாது. அப்போது ஒளி தான் நமக்கு காட்டி கொடுக்குது இல்லையா?
சரிங்க ஐயா. ஆமாங்க.
இருள் தான் மறைக்குது இல்லையா?
ஆமாங்க.
ஒளியும் இருளும் இல்லாத ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு போகணும். ஞானிக்கு அபிராமி பட்டருக்கு அமாவாசைக்கு ராஜா போறார் கோயிலுக்கு. என்னப்பா இன்னைக்கு என்ன நாளுப்பான்றார், அமாவாசை. ஆனால் அவர் சொல்றாரு பௌர்ணமின்னுறாரு.
ம்.
ராஜா சொல்றான், என்ன ஏன் அமாவாசையை போய் இவன் பௌர்ணமின்றான், இல்லை அவனுக்கு மென்டல் ஆகிட்டான் அவன் அப்படின்ட்டாங்க.
சரி.
புட்சின்னு போய் கட்டி போட்டு பௌர்ணமின்னு இன்னைக்கு காட்டலன்னு சொன்னால் உன்னை கண்ணை குத்தி போட்டு உண்டான்றான். கண்ணு போன பிறகு என்ன பண்ணுறது?
பார்க்க முடியாதுங்க.
அதனால சொல்கிறான், பதில் சொல்லடி அபிராமின்றான். நான் சொன்னேன், உண்மையை தான் சொன்னேன். ஆனால் அவன் இருட்டில் இருந்துக்குன்னு இருள் இருள் அமாவாசைன்னு சொல்லிங்கிறான்.
ஆ.
இப்போ அவனுக்கு நீ ஒளி வடிவத்தை காட்டு அப்படின்னா வானத்தில் மூகத்தை கழட்டி போட்டு ஒளி வந்துடுச்சு, பௌர்ணமி நிலவு வந்துடுச்சு. அப்போ இந்த ஆள் சொன்னது, அபிராமி பட்டர் சொன்னது பௌர்ணமின்னு கரெக்ட் தானே அப்படின்னு அரசன் ஒத்துக்கணும் இல்லை?
ஆ
அப்படி தானே கதை, அப்படி தானேப்பா? ஆனால் அதனுடைய பொருள் என்ன? ஞானிக்கு இரவு பகல் கிடையாது, அமாவாசை பௌர்ணமி கிடையாது. அஞ்ஞானிக்கு அமாவாசை இருக்குது, பௌர்ணமி இருக்குது இல்லையா? அஞ்ஞா அரசன் வந்து அஞ்ஞானி, அவன் இருட்டில் வாழ்ந்துன்னுக்கிறவன். ஞானி வெளிச்சத்தில் வாழ்ந்துன்னுக்கிறவன், அவனுக்கு இருளே கிடையாது. அதனால பட்டினத்தார் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார், சூடு சொர்ணம் இல்லாத ஜென்மத்துக்கெல்லாம் உரைக்கிற மாதிரி சொல்லுவார். எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார். பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்றான். ஏன்னா நம்ம இருட்டில் வாழறதுனால நமக்கு அதான் தெரியும். மகான்கள் வெளிச்சத்தில் வாழ்ந்தாங்க, அவங்களுக்கு இருளே கிடையாது. அதனால அவங்க சொன்னாங்கப்பா.
சரி
அந்த மாதிரி நிலைக்கு நம்ம போகும்போது தான் அது தெரியும்.
சரி
கீழே இருந்துக்குன்னே மேலே ஆகாயத்தை பார்க்கணும் முடியாது.
இல்லைங்க.
அதனால மேலே போட்டு முயற்சி பண்ணுங்க.
சரிங்க, அது தெரிஞ்சு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
நான் உங்கள் ரெண்டு வருஷமாக உங்கள் வீடியோஸ் எல்லாமே நான் பார்க்குறேங்க ஐயா. நான்
சரி,
ஆனால் எனக்கு கோவில் போய் பத்து வருஷத்துக்கு மேலே கோயிலில் உட்காந்துட்டு எப்போ பார்த்தாலும் எனக்கு அதுதாங்க ஐயா வேலை.
கோவில்ல
கோயில் கோயிலுன்னு எப்போ பார்த்தாலும் நான் கோயிலே தான் உட்காந்துட்டு இருப்பேன், ஈஸ்வரன் கோயிலே அது.
சரி சரி.
ஆனால் நீங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கிறீங்க கடைசி காலத்தில் வந்து பிள்ளைங்க உதவ மாட்டாங்கன்ட்டு. ஆனால் என்னை பொறுத்தவரையிலையுமே இப்பயும் உதவலை, பிள்ளைங்களும் உதவலை, எல்லாமே இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எதுவுமே இல்லாத மாதிரி அனாதி மாதிரி தான் நான். இப்போ தான் எனக்கு இப்போ ஒரு வாரமாக தான் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அந்த ஜெயக்குமார் இந்த இவங்கெல்லாம் அந்த வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் பேசுனதை எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்துச்சுங்க ஐயா. இப்போ தான் அந்த நாணயோதயம் என் மனசில் உதிச்சிருக்குது.
இது எப்பவுமேமா இப்போ உங்க மாமியார் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் சொல்லுங்க ஐயா.
நீங்க கல்யாணம் ஆன புதுசுல நீங்க செய்யற செயலெல்லாம் அவங்க கண்டிப்பாங்க பிடிக்காது.
ம் ஆமாங்க ஐயா.
ஏன்னா அவங்க வாழ்க்கைன்றதை அனுபவிச்சு தாண்டி வந்தவங்க.
ஆமாங்க.
அப்போ அவங்க சொல்லும் போது உங்களுக்கு எது சொன்னாலும் அது கேட்ட அந்த கேள்வி சும்மா இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க.
நம்ம எங்கே போனாலும் திட்டுது, எங்கே வந்தாலும் திட்டுது, யார்கிட்ட பேசினாலும் பேசக்கூடாதுன்னுது அப்படின்றது.
ஆமாங்க ஐயா. ம் ம்
ஆனால் அந்த மாமியார் யாருடைய நன்மைக்கு சொன்னான்றதை யோசிக்க மாட்டாங்க யாருமே.
ஆமாம்
நம்மளை திட்டின்னுக்கிற அந்த கேள்வி அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
ஆமாங்க.
ஆனால் இன்னைக்கு நீ மாமியாரானவனு உன் நிலைமை பார்த்தியா, அதே நிலைமை வந்துடுச்சு பார்த்தியா?
ஆமாங்க ஐயா. ஆனால் நான் அந்த மாதிரி எதுவும் பேசுறது அந்த மாதிரி ம்
இதுதாம்மா வாழ்க்கை. அதனால தான் நான் சொல்றது, புள்ள பொண்ணு பெத்த அது உன் கடமை செய்ய வேண்டியது செய்யணுமே தவிர அது நம்மளை காப்பாற்றணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க.
ம் ஆமாங்க.
துக்கம் ஆயிடுவீங்க நீங்க. உங்களுக்கு நம்ம புள்ள நம்மளை காப்பாற்றுவான், நம்ம பொண்ணு நம்மளை காப்பாற்றுவோம் அப்படின்னு நினைச்சிக்கின்னு உங்களுடைய உழைப்பெல்லாம் அதுங்களுக்கு போட்டீங்கன்னா கடைசியில் அது எல்லாத்தையும் பயன்படுத்தின்னு உங்களை அனாதையெல்லாம் விடும்.
ம் ஆமாங்க. அந்த நிலமை தாங்க ஐயா
எல்லாருக்குமே, உனக்கு மட்டும் இல்லைம்மா, இது இயற்கையா மாறி போச்சு. அதனால தான் நான் சொல்றேன், பெத்த தாயையும் பெத்த தகப்பனையும் மறக்கிற பிள்ளைங்க நரகத்துக்கு தான் போவோம், சொர்க்கத்துக்கு போவாது.
ம். ம்.
கடவுளை கூட கும்பிட வேணாம்.
ம்.
தாய் தகப்பனை எந்த பிள்ளைங்க கடவுளா நினைச்சுக்குதோ அதுங்களுக்கு சொர்க்கம் காத்திருக்கும்.
சரிங்க.
எந்த தாய் தகப்பனை கொடுமைப்படுத்துதோ அதுக்கு நரகம் காத்திருக்கும். ஏழு நரகன்ற ரகசியம் அது கூட ஒரு நரகம் இல்லை.
சரி.
தாய் தகப்பனை பயிற்சுவேன், தாய் தகப்பனை கொடுமைப்படுத்தின பிள்ளைங்களுக்கு ஒரு நரகம் கூட இல்லை, ஏழு நரகம் காத்திருக்குறான்றார்.
ம். சரிங்க ஐயா.
அதனால பிள்ளைங்க உணரணும், நம்ம இந்த பூமிக்கு வந்தது யாரால வந்தோம், எப்படி வந்தோம், இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆள் ஆயிருக்கிறோம், அது யாருக்கு காரணம்?
ம்.
கடவுள் காரணமா தாய் தகப்பன் காரணமா சிந்திக்கணும்.
ஆமாம்.
கடவுளை கும்பிடக்கூடாது நான் சொல்லவே மாட்டேன். கடவுள் இல்லைன்னா மனிதனே இல்லை. ஆனால் முதல்ல தாய் தகப்பன். அதனால தான் சொன்னான் மாதா பிதா குரு தெய்வம்னா.
சரிங்க.
முதல்ல உனக்கு இந்த உலகத்தை காட்டின தாய் தகப்பன், தாய் தகப்பனை முதல்ல கடவுளா நீ வழிபட்டீங்கன்னா கடவுள்கிட்ட வழிபட முடியும். தாய் தகப்பனை வெறுத்து போட்டு நீ கடவுள்கிட்ட போய் ஒரு வழிபாடும் பண்ண முடியாது. பண்ணினாலும் அது பலன் தராது.
சரிங்க.
அதனால அதுக்கு தான் நான் சொல்லிக்கிறேன், யாரையுமே நம்பாதீங்க.
ம்.
உங்க உடலையே நீங்க நம்பாதீங்க, உங்க உயிரை நம்ம கத்துக்குங்க. அதை தெரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு துக்கம் இருக்காது. அடப்போடா இவன் இப்படித்தான் செய்வான், அடப்போடா இவன் இப்படித்தான் செய்வான்ற ஆனா அசாத்தியமான தைரியம் வந்துடும்.
ம்.
அதனால இந்த பாதையை பின்பற்றி போங்க. இதனால ஒண்ணு நீங்க போய் கடவுள் அடைய வேணாம், பெரிய ஞானி ஆகவேணாம், மனிதனா தைரியமா வாழறதுக்கு வழி கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிங்கிறம்மா.
சரி. சரிங்க ஐயா. அதான் அப்புறம் நாலு நாளைக்கு முன்னாடி இந்த உங்கள் மகன் பேசுனதை வீடியோ கேட்டேங்க ஐயா. நான் அதில் சொல்லியிருந்தார், ஒவ்வொரு உறவுகளும் விலகி போகிறதும் நல்லது தான்.
ஆமா,
நம்ம வந்து எனக்கு இப்போ நான் சந்தோஷமாக தான் நினைக்கிறேன். என்னை விட்டு விலகி போனதும் நான் இந்த பாடத்துக்கு வந்து ஏதோ உங்களுடைய அருளால் நான் ஒரு கடவுளை அடையணும்னு நான் ஆசைப்பட்றேங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
அந்த
கடவுளை அடையறியோ அடையலையோ அது அப்புறம், முதல்ல உன்னை தேடு, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கோ.
சரிங்க.
அதை நீ உன்னை யாருன்னு நீ தெரிஞ்சுக்கினீங்கன்னா கடவுளை அடைஞ்ச மாதிரி அது.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அதுக்கு வழி தேடு, உபதேசம் வாங்குங்க. உபதேசத்தை கரெக்டாக மாதம் மாதம் வாங்க.
சரிங்க.
ஏன் மாதம் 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 வர சொல்கிறதால மாதம் மாதம் உபதேசம் கொடுக்க மாட்டாங்க.
சரிங்க ஐயா.
ஆனால் மாதம் மாதம் வரும்போது இந்த கிளாஸ் கேட்கும்போது ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஒவ்வொரு மெசேஜ் கிடைக்கும்.
சரிங்க ஐயா.
அப்படி கிடைக்கும்போது அந்த மெசேஜ் உங்களுக்கு பயன் தரும்.
சரிங்க ஐயா.
ரெண்டு மாதம் ஒரு வாட்டி, மூணு மாதம் ஒரு வாட்டி உபதேசம் கொடுப்பாங்க. எல்லா உபதேசத்தையும் வாங்கி பண்ணும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு உங்களை மட்டும் நினச்சின்னு வாழ்வீங்க, துக்கமே இருக்காது.
சரி. சரிங்க ஐயா. நான் குருன்னு யாரை தேடியும் போனதில்லையா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு தான் வந்திருக்கிறேன் நான்.
அதாம்மா சந்தோஷம். நீங்கள் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி நடந்துருங்க, நல்ல வழிக்கு போவீங்க.
சரிங்க ஐயா. சரிங்க.
சந்தோஷம்.
ஆத்மனம்.
மூணாவது உபதேசம், நம்ம மனசுக்கும் நம்ம கண் பார்வைக்கும் என்ன ஐயா சம்பந்தம்?
நிறைய தொடர்பு. கணவன் மனைவி மாதிரி.
ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி எப்படி ஒத்து இருக்கிறாங்களோ அது மாதிரி கண்ணும் மனசும் ஒத்து இருக்குது. அதனால் கண்ணு பார்க்குற விஷயத்தெல்லாம் முதல்ல மனசுக்கிட்ட சொல்லிடும். அதனால் மனசுக்கும் கண்ணுக்கும் ரொம்ப நெருங்கிய உறவு. மற்றதெல்லாம் கூட காது மூக்கு வாய் எல்லாம் கூட தூர உறவு தான். ஆனால் கண்ணு மனைவி மாதிரி மனசுக்கு.
ஐயா, நம்மளுடைய மனம் வந்து கண் பார்த்த பிறகு தான் மனசு வந்து நமக்கு வந்து செயல்படுது. அதோடைய பார்வையை நோக்கி தான் நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கப்ப கண்ணை மூடி நம்ம மனசை ஒரு நிலைப்படுத்த முடியாது ஐயா.
முடியாது. கண் இருந்து மனசு ஒரு நிலைப்படுத்தணும், திறந்தே ஒரு நிலைப்படுத்தணும்.
கண்ணை திறந்துட்டு தான்
ஏன்னா கண்ணை நீ எப்பவுமே மூடிக்கின்னு வாழ முடியுமா?
முடியாது.
அப்போ திறந்து தானே ஆகணும்.
திறந்துங்க,
திறக்கும்போது திருப்பி வந்துடும் இல்லை, அதை திறந்தே அடைக்கணும் அதை.
கண்ணை திறந்தே அடைக்கணும்.
ஆமாம், அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஆன்மீகத்தில் வரணும்னா இளமையில் வரணும் வரணும்.
சொல்லுங்க ஐயா. ம்,
ஏன்னா அது கெட்டு போகிற வயசு, மோகமான வயசு. அந்த வயசில் இங்கே வந்து அடங்கும் போது நீ உண்மையான ஞானியா.
நானே ஆயிடுவீங்க.
ஆனால் எல்லாத்தையும் இழந்துட்டு ஒன்றுமே இல்லாத போது இங்கே வரும்போது உருப்பட முடியல, உன்னால் மு கரையேற முடியல அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி கண்ணை திறந்தே உலகத்தில் எதுவும், அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், வாயிலிருந்து ஊமையாயிரு, கண்ணிருந்து குருடனாயிரு, காது இருந்து செவடனாயிரு.
நாற்பத்
அப்போ இது எதுவுமே உனக்குள்ளே போகாத அளவுக்கு நீ முன்ன உருவாக்கிக்கணும். ஆக்கும்போது உனக்கு பாதிப்பு வராது. சொல்லு.
நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்தாலும் அது நானே ஆகிறதுக்கு கிடைச்சது வரைக்கும் லாபம்.
கட்சி வரைக்கும் லாபம். பதினாறு வயசு பையன் ஓடுறதுக்கும் நாற்பத்தஞ்சு வயசு பையன் ஓடுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா?
வித்தியாசம் இருக்கு. ஆமாம்.
அது மாதிரி தான். ஆனால் ஓடி தானே ஆகணும் நம்ம.
ம்,
அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஓடணும். அவன் ஓடி போய் ஜெயிச்சிடுவான், ஜெயிச்சு போட்டான், அவ்வளோதான்.
அவன் முன்னாடி போனால் நம்ம பின்னாடி போகலாம்.
அதனால அப்படியே போய்க்கினே இருக்கும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இதை அடையணும் அதை அடையணும்னு முடிவு பண்ணிடலாம், எல்லாம் கெட்டு போயிடும். இறைவா நான் உன்னை தேடினுங்கிறேன், எனக்கு எப்போ நீ வழி கொடுக்குறிய கொடு அப்படின்ற முடிவோடு செய்யும்.
நம்பி ஒரே வழியும்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.